Karuppasamy ஆமா அப்படியா கேட்டு பாக்குறேன். அதே சேர எல்லை தான் பெற்ற பெண் மகளை பற்றி வருத்தம் அடைந்த மக்கள். யாரப்பா? பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது. பாப்பா ஆதாரம் உந்திரு பாதாரம் இந்த அவனியில் உனையன்றி துணை ஏது முருகா. என்ன வேணும்பா?
மக மக வந்து மக வந்து சின்ன பொண்ணு கோச்சிட்டு வீட்டுக்கு பையன் பையன் வீட்டில் இருக்கான்.
கொஞ்ச நேரம் கண்ணை மூடுனா என்னெல்லாம் இருக்குன்னு பாத்துருவேன்.
எல்லாமே
முடிக்கலாமா? உன் பிளட்ல கொலஸ்ட்ரால் இருக்கு, பிரஷர் பாயிண்ட் இருக்கு, அடிக்கடி தலை சுத்து நடக்கு, இந்த வாழ்க்கை சரியில்லாம இருக்கு, சூசைட் பண்ணிக்கலாமாங்கிற எண்ணம் இருக்கு. இதெல்லாம் முட்டாள்தனம்னு வாக்கு இருக்கு மேல. எப்படி கால் வந்துட்டுவா? தப்பு தானே? அப்படி நினைக்க கூடாதுன்னா வரலாம். உன் பொம்பளை பிள்ளையுடைய புருஷனை பார்த்தேன். பொன்னகை சம்பந்தமாக தங்கம் சம்பந்தமா அவன் மண்டை கொஞ்சம் குழம்பி இருக்கு.
நானும் நிறையாவே செஞ்சுருக்கேன்.
அவன் இப்போதைக்கு இவளை உதறி தள்ளணுங்கிற முடிவுல உட்கார்ந்துருக்கான். அவன் மனசை மாத்த முடியுமான்னு பார்த்தேன். முடியும். ரெண்டு ஒண்ணு சேர்த்து வச்சா போதுமா?
வாங்க,
சந்தோஷமா ஆக்கி தரேன். கால் வந்துட்டுவா.
அதே
எழுதி கொடுத்துருவானா? கொடுக்க மாட்டான். கேட்டு பார்ப்பேன்.
என் பசங்களும் அப்படிதான் பண்ணிட்டுக்கிறான்.
ஒரு வீடும் ஒரு இடமாவது உன் பிள்ளைக்கு எழுதி கொடுக்க முடியுமா? பொம்பளை பிள்ளைக்கு
எல்லாம் நிறையா இருக்குது, எது வேணாலும் செய்யலாம்.
ஒரு வீடு எழுதி கொடு.
அவங்களா எதுவும் கேட்கல, செய்கிறேன்.
நான் சொன்ன அர்த்தம் இருக்கும், ஜெயிச்சு தாரேன். நல்லா இரு.
அதே மாதிரி என் வீட்டில் பொம்பளைங்க பசங்க எல்லாமே இப்படி தான் இப்போ வெளியே தான் இருக்காங்க.
பையனை பத்தி பௌர்ணமிக்கு பேசுவோம். ஆமா, பௌர்ணமிக்கு பேசுவோம் அதை பற்றி. முதல்ல இந்த வரலாறை செய் செம்மையாக்குவோம். போயிட்டு வரலாம். karuppasamy ஆமா அப்படியா? கேட்டு பார்ப்போம். எங்க இது யாருடா? மனைவி. என்ன வயத்துல உனக்கு என்ன?
கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க. சொந்த ஆளு மட்டும் உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வராதுங்க.
நூஞ்சம் கண்ண முடிக்கா. சரி, கால வந்துட்டுவாமா?
வயிற்று தசைகளுக்குள்ள ஒரு நீர் இறக்கம் இருக்கு. அதனால இந்த வலியும் இந்த வேதனையும் இருக்கும். சில சமயத்துல வயிறு ஊதுறது மாதிரி ஒரு பெரிய நிலைக்கு வந்து அதுக்கு அடுத்து மூச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். முதுகு தண்டுல இடது பக்கத்துல ஒரு வலி இருக்கு, இருக்கா இல்லையா? அந்த வலியும் தீர்த்து தாரேன். அது சவ்வுல உள்ள வீக்கம், அதுதான் அந்த வலி. ஆபரேஷன் இல்லாம குணமாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவா, மாத்திருவோம், தைரியமா இரு. கண்ணை முடிக்கா. மூன்று முறை என்ன பார்க்க வரணும். இந்த அப்படி ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும் படம் காப்பாத்தி தரேன். மேலப்பாளையம் எல்லை
நினைப்பாலே இல்ல.
என்ன வேணும்?
வீட்டுல வாங்கிட்டு
கண்ணை மூடுங்க, கால் வந்துட்டு வாங்க.
வீட்டுல அக்காட்ட கொஞ்சம் பிடிச்சிட்ட மட்டும் வாங்கிட்டு வாங்க.
உன் பொண்ணுடைய மைண்ட போய் பார்த்தேன். ஐஏஎஸ் சம்பந்தமான படிப்புக்கு வேண்டிய அந்த கல்வி திரட்டல் ஒழுங்கா நடக்கு, மைண்ட்ல நிக்க மாட்டுக்கு. அவளே எவாலிசன் சில சமயத்துல எழுதி பார்க்கும் பொழுது ஆன்சரை மாத்தி எழுதி ரெண்டாம் தரம் பார்த்தா அது சரியில்லையேன்னு அவளே டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா. யாரால அவளுக்கு ஐஏஎஸ் எழுதுறதுக்கு ஒரு உள்பயம் உள்ளத்துக்குள்ள போய் இருக்கு. அதை தைரியமாக்கி கலெக்டராக்கி வச்சா போதுமா? கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு
பெரிய பொண்ணுக்கு கல்யாணம்
நடக்கும், சந்தோஷமா இருமா?
பெரிய பொண்ணு
தை மாதம் நடக்கு கல்யாணம், சந்தோஷமா இருங்க, வெற்றி அடைங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்னை வந்து பார்க்கணும். பெரிய பொண்ணுடைய போட்டோவும் ஜாதகமும் கொண்டு வரணும். தாய் மகன் தகப்பன் திருநெல்வேலி.
என்ன சொல்ல அப்படி கேட்டீங்களா? சாமி சொன்னத சில பேருக்கு கொடுக்கணும்.
அண்ணா
பாட்டியை பார்த்து ஒரு இடத்துல இருக்க முடியல.
உட்காருங்க, பக்கத்துல வா. உன் பேர் என்னடா? மானோஜ்குமார்.
பட்டுருச்சுலா. உலகத்துல கடவுள்னு ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியை நம்ம நம்பிக்கையோட கும்பிடுவோம். தெய்வ ஸ்தலங்களுக்கு போய் நல்ல சாமி கும்பிடுவோம். அதுக்காக பூசாரிகள் சொல்றதையும் ஜாதகக்காரன் சொல்றதையும் நம்பணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. அது ஓ உள்ளம். உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. ஏன்னா என்ன இப்ப அறவுற நம்பிக்கையில பார்க்க வந்திருக்கான், அதனால சொல்லுவேன். என்னப்பா இவர் சொல்லி நடந்துருவா போகுதுன்னு அவன் உண்மரம் சொல்லிக்கிட்டு இருக்கு. நமக்கு நடக்கிறது விதிப்படி நடக்கும். அதை ஏன் இப்படியெல்லாம் போய் கேட்டுக்கிட்டாலே பெத்தவங்க சொல்ல மறுக்க கூடாதுன்னு நினைச்சு புள்ள வந்திருக்கான். உண்மையா இல்லையாடா? அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அது அவர்களுடைய ஹியூமன் ரைட்ஸ், அவரவருடைய உரிமை. உண்மையா? அதனால இவனுக்கு கல்யாண வாழ்க்கையை நான் நடத்தி தரணும். என்னப்பா உன்னுடைய பணிகள் சம்பந்தமான விஷயத்துல முன்னேற்றத்தை தரணும். ஒப்ப வழி சொத்துக்கள் ஒரு இடத்துல லாக் ஆகிக்கிறத என் சின்னையும் பின்னையும் கூட அதை என்னைக்கு ரிலீஃப் ஆக போற? உன் அறிவால வெல்ல முடியுமா? அத என்னடா முடியுமாடா? அதுக்கு தான் இந்த சாமி வேண்டி இருக்குடா. நான் அடிச்சு தரேன் பாரு, கால் வந்துட்டு வா. உண்மையா இல்லையா? இந்தா உன்னுடைய அறிவையும் உன்னுடைய உண்மை திறனையும் மதிச்சு அந்த சொத்தை வாங்கி தரேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன்.
ப்ரமோஷன் போடணும் சாமி.
ப்ரமோஷன் போட்டிருக்குடா, பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்கு மேல கிடைக்கும். சந்தோஷமா இருக்கு.
ஒரே தூக்கமா சாமி ரெண்டு பேருக்குமே.
உடல்நிலையுடைய சோர்வு தன்மை நீங்கும். இன்னும் ரெண்டு முறை என்ன பார்க்கணும். சரி போயிட்டாங்க. karuppasamy அப்படியா? சங்கரன் கோவில் என் புருஷ மனசை பக்குவப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு. உங்களை நான் பார்க்கும் பொழுது சிவனப்பேரியிலிருந்து சுடமான சாமி வராரு. ஏன் கரி ஐயா நீங்க இங்க வாரீங்களே, என்ன விஷயம்? உங்களுக்கு எனக்கும் எதுவுமே கிடையாது அப்படி கேட்டேன். இல்ல, இவங்க தாத்தன் எனக்கு கிடாய் வெட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டான். இந்த பேருவ கும்பிட்டாத்தான் ஒரு குழந்தை வரம் கொடுப்பேன் அப்படின்னு குறுக்க வந்து நிக்கான். என்னப்பா குழந்தை கொடுப்பேன்னு கேட்டேன். எசக்கியம்மான்னு பேர் விடுற மாதிரி ஒரு பொட்டச்சியை கொடுக்கம்னா. என்ன பேரு? எசக்கியம்மா. உங்களுக்கு பிடிக்குமா? கால் வந்துட்டாங்க. இவ்வளவு பெரிய முழுத்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் தாறுமாறுமா நடப்போம்னு இவங்க அப்ப நினைக்கான்.
யார் நினைக்க? இவங்க அப்ப நினைக்க. இவங்க அப்ப ஒண்ணு கட்டினவன். ஆனா நான் அப்படி எந்த தப்பும் செய்யல கருப்பசாமி, இந்த பயலுக்கு வாக்கப்பட்டதை விட நான் சன்னியாசி மாதிரி கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா? அவன் மனசை பக்குவப்படுத்தி தாரேன், இவங்களுக்கு மழலை பாக்கியமும் தாரேன். உனக்கு ஆவராது இல்லாம நடத்தி வச்சா போதும்னா கால் வந்துட்டுவாங்க. ரெண்டு பிள்ளைக்கு உத்தரவுடா. தை மாதம் முருகன் கோயிலுக்கு நடந்து போயிருக்கியாடா? போகணும்னு பேசுனியாடா? இந்தா ஒரு ஆம்பளை பைய, இந்தா சொல்லமா நான் கிருவியில ஒரு பொம்பளை பிள்ளை, இந்தா உன் புருஷனுக்கு உனக்கும் சண்டை இல்லை, இந்தா அப்படி நல்லா இரு மகளே, இந்தா ஐஸ்வர்யமா இரு. யாருக்கும் பணம் வாங்கி கொடுத்தியா? யாருக்கு கொடுத்த?
ஆளுங்களுக்கு வாங்கி கொடு.
வாங்கி கொடுப்பியோ? உன் வீட்டுக்காரருக்கு அது பிடிக்குமா? என்ன மைத்துக்கு கொடுத்த? கால விட்டு வா முட்டா கூய் மோள. செஞ்சது தப்பு தானே? அவனை குற்றம் சொல்லுத நீ பே உள்ள கர்மசாமிக்கு. இந்த மகளே, நீ கொடுத்த பணம் எல்லாம் திரும்பி வரும், வீட்டுல அமைதி நிலவும், நீ சந்தோஷமா இருப்ப. நல்லா இருங்க பிள்ளைங்களா, ஆனந்தமா இருங்க, போயிட்டு வாங்க. அதே சங்கரன் கோவில் உன் சகோதரி வந்திருக்காளா? கால் வந்துட்டு வாங்க. எங்கிருந்தாலும் வாழ்க, இதயம் கனிந்து வாழ்க. என்ன வேணும்ப்பா? உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாப்பா? உண்மையை சொல்லணும். கால் வந்துட்டு வாங்க. சமயம் தாயணும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த பாட்டு நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு வரம் ஒழுங்கா கொடுக்கலன்னு உன் உள்ளத்துல சொல்லுதுல, அப்போ உன் மனைவி உனக்கு சரியான பக்குவத்தோடு நடக்கவில்லை என்பது பொருளாகும். அப்பா சொல்லு, உண்மையா பொய்யா? அவ வேணுமா வேண்டாமா? வேண்டாம். கால் வந்துட்டு ஒரே வார்த்தையில நீ படிச்ச பைய மரியாதையா வாழ்ந்துகிட்டு இருக்க, ஓப்பன் வேண்டாம், மேட்டரை முடிச்சு வேற கல்யாணத்தை விடுறா போடா வா, அடுத்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை.
உன் மனத்துக்குள்ள ஒரு உள்மனதுல ஒரு தாக்கம் இருக்கு. நம்முடைய தோற்றத்தையும் நம்மளையும் நினைச்சு நமக்கு வாழ்க்கை அமையாம போயிருமோங்கிற ஒரு பயம் இருக்கு. புரியுதா? என்னடா ஒரு டப்பான்னு இருந்தா ஒரு மூடி சத்தியமா இருக்கும்டா. ஒரு ஆம்பளை இருந்தா அதுக்கு ஈக்குவலா ஒரு பொம்பளை நிச்சயமா இருப்பான். அவளை தேடி பிடிக்க வேண்டியது என் கடமை, ஏற்றுக்கிற வேண்டியது உன் உரிமை. விடுறா, தை மாதத்துல கல்யாணம் போட, அடுத்து அவ வரும்போது பேசுவேன். ஓடு ஓடு, பயப்படாத, தைரியமா இரு. போ. கருப்பசாமி கரிவலம் வந்த நல்லூர். யாரப்பா கரிவலம் வந்த நல்லூரா? கால் வந்துட்டு வா. கரிவலம் வந்த நல்லூர். ஒப்பனை அம்மாள். ஒப்பனை அம்மாள் எங்க இருக்கா? ஒப்பனை அம்மாள் பாத்தியா? பாலவண்ணநாதர்
சுவாமி திருத்து
புண்ணியம் பெற்றாய் மகனே, கால் வந்துட்டு வா. பிளேட்டை மாத்தி போடு. என்ன பிளேட்டை மாத்தி போடு? என்னடா வேணும் உனக்கு?
அப்பா காணாம போயிட்டாரு.
ஐம்பது நாளாச்சு, வர வச்சா போதுமாடா? கால் வந்துட்டு வா. கழுகு மலை வர தேடி பார்த்து வா. முப்பதாம் நாளைக்குள்ள வீட்டுக்கு வருவான். ஓடு.
கழுவு மலை.
ம், போயிட்டு வா. வருவான்டா. ஓ.